குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகுல அறிவ நீ மறக்காதே. டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்தேன், ஓகேங்களா?
ஆஹ. அ.
என்னுடைய பிறப்புக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய வில்லேஜில் ரெண்டு விஏஓ இருக்கிறாங்க.
ஆஹ.
ரெண்டு விஏஓ இருக்கும்போது ரெண்டு பேருமே பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு ரெக்கார்டாக ப பராமரிச்சிருக்கிறாங்க.
ம். ஆஹ.
ஆனால் கள்ளக்குறிச்சி தாலுகா ஆஃபீஸில் இருந்து சின்னசேலம் தாலுகா ஆஃபீஸுன்றது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உருவாக்குனுச்சு.
ஆஹா.
அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கள்ளக்குறிச்சியிலேருந்து சின்னசேலம் தாலுகா ஆஃபீஸ்க்கு ரெண்டு ரிஜிஸ்டர் நான் அனுப்பிட்டேன்னு சொல்லி எனக்கு ஆர்டிஐயில் பதில் கொடுத்துருக்குறாங்க.
ஆஹ.
அதே சின்னசேலம் தாலுகா ஆஃபீஸ்லேயும் ரெண்டு பதிவேடு என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி ஆர்டிஐயில் பதில் கொடுத்துருக்குறாங்க.
ஆஹ.
ஆனால் என்னுடைய பிறப்பு சான்றை கொடுங்கன்னு சொல்லி நான் போய் கேட்கும்போது ஒரே ஒரு ரிஜிஸ்டர் மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க.
ஆ. ஆஹ.
பார்த்துட்டு பதிவில்லா சான்று கொடுத்துட்டாங்க.
ஆ.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி பதினாலு நாட்களுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி இறந்து போயிடுறாங்க. அதே வீட்டில் எங்கள் பாட்டியோட இறப்பு பதிவில் இருக்குது.
ஆஹ. ஆஹ.
அப்போ என் பிறப்பும் பதிவில் இருக்குல்ல.
கண்டிப்பா. அப்ப ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்போ.
ஆ அப்போ எங்கள் பாட்டியோட இறப்பு பதிவில் இருக்கும்போது அதே வீட்டில் பிறந்த என்னுடைய பிறப்பு எப்படி பதிவில் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு வந்ததால தான் நான் இந்த ஆர்டிஐயில் போட்டு கேட்டதெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் வச்சு நான் ஒரு கிராஸ் செக் பண்ணும்போது இவங்க என்கிட்ட மாட்டினாங்க.
ஆ. கண்டிப்பா. ஆ. ஆ. ம்.
அந்த பதிவுலா சான்றை வச்சு நான் ஆடியோகிட்ட அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஆடியோகிட்ட அப்ளை பண்ண பிற்பாடு ஆடியோ என்ன சொல்கிறேன், நான் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறேன், நான் ஒரு இபியில் வேலை செய்கிறதுனால என்ன என்ன சொல்கிறாங்க, நீ ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நீ அந்த பிறந்த தேதியை திருத்தம் செய்திருக்க வேண்டும், நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் பிறந்த தேதியை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்பது வந்து தவறு.
ம். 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 பிறந்த தேதிக்கு சொல்றீங்களா நீங்க?
ஆ பிறந்த தேதிக்கு என்னுடைய சர்டிஃபிகேட் எனக்கு வேணும்னு கேட்குறேன் நான்.
பிறந்த தேதிக்கா? இல்ல பேருக்கா? ம், ம். ஆ.
ஏன் பர்த் சர்டிஃபிகேட்டே இல்லைன்னு சொல்லி எனக்கு அவங்க சொல்கிறாங்கல்ல, பதிவேட்டில் ப பிறப்பு பதிவு செய்யப்படவில்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா. ஆமா.
அப்போ நீ பதிவில் இல்லை அப்படின்னாக்கா எனக்கு பதிவு பண்ணி கொடுங்கன்னு ஒரு மனு கொடுக்குறேன் நான். அப்படி கொடுக்கும்போது அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸில் பதிவு செய்து தர முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஆஹ.
அதுக்கு தான் இப்போ நீங்கள் கேட்ட என்கிட்ட ரெண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டீங்க இல்லையா? ஒன்று, உங்களுடைய பிறப்பு சான்று இருக்குது, ஆன்லைனில் இருக்குது, அதில் பெயர் இல்லாமல் இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இன்னும் இந்த ஸ்கூலில் இருக்கிற சர்டிஃபிகேட்டை பற்றின விஷயத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமா. இல்ல அதாவது அதுல வந்து ஒரு பர்த் டேட் இருக்கு. இதுல ஒரு பர்த் டேட் ஒன் மந்த் வித்தியாசத்துக்குள்ள இருக்கு.
ஆ இதுதான். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயா, நூறு சதவிகிதம் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி இப்போ எஸ்ஐஆர் படிவத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்பான்.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. கண்டிப்பா. ஆ.
அப்போ நீங்கள் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பற்றி பேசுகிறீங்க, முன்னாடி இருந்தவங்களோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு தேதி எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆ.
பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு தேதியும் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் ஒரு தேதியும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை உங்களுக்கு உள்ள பிரச்சனை எனக்கு இருந்துச்சு.
ஆ. ஆ சரி.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் உண்மையாக பிறந்தது இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. என்னுடைய ஸ்கூல் டிசியில் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு பதிவில் இருக்குது.
ஆமா.
இப்போ நான் என்ன கேட்டேன், என்னுடைய பிறந்த சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்கும்போது அவங்க சொல்கிற மொதல் வார்த்தை என்னன்னாக்கா, நீங்கள் அரசு பணிக்கு போயிட்டீங்க, அதனால் வந்து உங்களுடைய பிறப்பு சான்று இங்கே இல்லைன்றதுனால உங்களுடைய பிறப்பு சான்றுக்கு உண்டான ஒரு புதுசாக ஒரு தேதியை வச்சு நாங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு வழங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஆ ஆ.
அப்புறம் நான் திரும்ப என்ன சொல்கிறேன், ஆதாரமாக நம்மள்ட்ட என்ன இருக்கும், நம்மள்ட்ட பிறக்கும் போது ஒரு ஜாதகத்தை எழுதியிருப்பாங்க.
ம். ஆ.
ஜாதகத்தை போய் நான் காமிக்கிறேன், ஜாதகம்லாம் செல்லுபடி ஆகாதுன்றாங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா என்கிட்ட திரும்ப ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, சார் நீங்கள் அரசு பணியில் சேரும் போது நீங்கள் ஏன் இந்த தேதியை கொடுத்தீங்க, இந்த தேதியை கொடுத்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷத்துக்குள்ளார பிறந்த தேதியில் ஏதாவது தவறு இருந்தாக்கா நீ திருத்தி இருக்க திருத்தத்துக்கு மனு கொடுத்து திருத்தி இருக்கணுமே, ஏன் நீ திருத்தி கொள்ளலன்னு என்ன கேள்வி கேட்குறாங்க.
ஆ. ஆ.
அடுத்தது என்ன சொல்றாங்க, இந்த தேதி கொடுத்தது உன்னுடைய தப்பு தானே, நீ தானே இந்த தேதியை கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ஆ.
நான் அவங்கள்ட்ட வச்ச கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டுல எலெக்ஷன் நடந்தது இல்லை, இப்போ இந்த எஸ்ஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த ரெக்கார்டில் என்னுடைய பிறந்த தேதியை செக் பண்ணாங்கன்னா இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் இருக்கும்.
ம். ஆ. ஆமா. ஆ ஆ.
ஆனால் அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வயதை மட்டும் போடுறாங்க.
ஆ ஆ.
ஏன்னா நான் இபியில் நான் ஜாயின் பண்ணது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு.
ஆஹா.
நான் ரெண்டாயிரத்தி மூணுல இபியில் சேர்ந்ததுக்கு பிற்பாடு தான் என்னுடைய ஸ்கூல் டிசியில் இருக்கிற தேதி தான் செல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் தான் எனக்கு கையொப்பம் போட்டு கொடுக்குறாரு. இதுதான் உன் பிறந்த தேதி, இனிமேல் நீ வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உன் ஸ்கூல் டிசியில் இருக்கிற தேதி தான் உன் பிறந்த தேதியான்னு வச்சுக்கி, உன்னோட உண்மையான தேதி நீ பிறந்த தேதிக்கு கொண்டாடுறதுக்கு வேணால் கொண்டாடிக்கலாமோ தவிர உன்னோட ரெக்கார்டு இனிமேல் வர எல்லா ரெக்கார்ட்லையும் உனக்கு பிறந்த தேதி எதுன்னு கேட்டால் இதுதான் நீ சொல்லணும்னு சொல்லி அவர் டாக்டரே எழுதி தான் எனக்கு அனுப்பிச்சி விட்றாரு.
ஆ. ஆ ஆ.
இது என்னுடைய தப்பா? நான் நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய பிறந்த தேதி இதுதான்.
அரசாங்கத்து ஆ.
இப்போ வரலையுமே என்னுடைய பிறந்த தேதிக்கு நான் எது கொண்டாடுறதா இருந்தாலும், இப்போ என்னுடைய பிறந்த தேதியை கொண்டாடுறதா இருந்தாலும் நான் இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் கொண்டா அந்த கணக்கு வச்சு தான் கொண்டாடிட்டு இருக்கேன்.
சர்டிஃபிகேட் படி.
ஆமாம், நான் பிறந்த ஆக்சுவலாக என்ன தேதியில் பிறந்தேனோ அதை தான் நான் கொண்டாடிட்டு இருக்கிறேன்.
ம் ம்.
ஆனால் ஸ்கூலில் இருக்கிற ஒரு ஹெட் மாஸ்டர் எனக்கு ஒரு பிறந்த தேதியை புதுசாக உருவாக்கிடுறாரு, அதுதான் கவர்மெண்ட்டுக்கு செல்லுதுன்றாங்க. எங்கள் அம்மா பெத்த என்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு போய் நான் சொல்ல சொல்கிறேன், நான் எப்பம்மா பிறந்தேன் அந்த அதிகாரிகிட்ட சொல்லுமான்றேன், உங்கள் அம்மா சொல்கிறது செல்லாதுங்கிறான்.
ஆ ஆ
பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் சொல்கிறது செல்லாது, எவனோ ஒரு வாத்தியார் நமக்கு ஒரு தேதியை வச்சுட்டு அது செல்லுமா அப்படின்ற சூழலுக்கு இப்போ மாறி போச்சு.
ஆ. ஆ.
இப்போ இது எல்லாம் ஒரு பக்கம் போயிடுச்சுனால இப்போ நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கேட்குறதுக்கு ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த இஷ்யூ இருக்குதுன்றதுனால நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னாக்கா எனக்கு உங்கள்கிட்ட இருந்து உள்ள டேட்டா தெரிஞ்சாதான் நான் கரெக்டாக என்னால் சொல்ல முடியும்.
அதாவது வந்து டேட்டானா அந்த டேட்டு தானே கேட்குறீங்க. டேட் வந்து ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் வந்து ஒன் மந்த் ஒன் மந்த் இயர்லியாக இருக்குது.
ம்
அதாவது twenty six seven nineteen seventy nine இருக்குது.
ம் ம்
இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எயிட்டுன்னு இருக்குது.
ஓஹோ, இதுதான் இந்த இதுதான் அதில் உள்ள உங்களுக்கு பிரச்சனை.
ம். ஆமாம்.
இப்போ நீங்கள் அரசு பணியில் ஏதாவது வேலை செய்கிறீங்களா?
இல்லை, கிடையாது கிடையாது.
இல்லை. நீங்கள் அரசு பணியில் வேலை செய்யலைனாக்கா கண்டிப்பாக உங்களுடைய திருத்தம் செஞ்சுக்கலாம்.
ம் ம். எப்படி திருத்தம் செய்யலாம்? பர்த் சர்டிஃபிகேட்டில் போய் திருத்தம் பண்ணலாமா, மற்ற சர்டிஃபிகேட்டில் திருத்தம் பண்ணலாமா?
ஆஹாஹா. இப்போ நீங்கள் மற்ற சர்டிஃபிகேட்டில் என்ன கொடுத்துருக்குறீங்க,
இதுதான் எல்லாமே எல்லாத்துலேயுமே இதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன இருக்கும்?
ஸ்கூல் சர்டிஃபிகேட் படி.
ஸ்கூல் சர்டிஃபிகேட் பிரகாரம் தான் எல்லாத்துலேயுமே இருக்குது அப்படின்னா என்னைய கேட்டிங்கன்னா பிறப்பு சான்று மட்டுமே சரியான ஆதாரம்.
ம். ம்.
உங்க பிறப்பு சான்று மட்டுமே இந்திய நாட்டுடைய குடியுரிமைக்கான ஒரே சான்று, வேற எதுவுமே கிடையாது.
ம் ம்.
அப்ப உங்க பிறப்பு சான்றை நீங்க முதல்ல வாங்கணும்.
ம்.
பிறப்பு சான்றை வாங்கிட்டு நீங்க ஒரு மனு செய்யுங்க.
ம்.
முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட உங்க பெயர் பதிவு செய்யப்படாத பிறப்பு சான்று இருந்தால் அதுல நீங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை நானூற்றி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வெளியே வந்துச்சு.
ம்.
இப்போ அந்த காலக்கெடு முடிஞ்சிருச்சு. திரும்ப டைம் எக்ஸ்டென்ஷன் கேட்டு மெயில் போட்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசாங்கத்து மூலியமாகவும் டெல்லிக்குலாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம்.
அதில் என்ன இஷ்யூஸ்ன்னு பார்ப்போம். நீங்கள் முதல்ல உங்களுடைய பிறப்பு சான்றை வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையுமே உங்கள் பிறப்பு சான்றை வச்சியே நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்லையும் உங்கள் தேதியை மாற்றிக்கொள்ள முடியும்.
ம் ம்.
ஆனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும், அவ்வளோதானே தவிர நீங்கள் எல்லாத்துலேயுமே மாற்றுறதுக்கு ஜிஓஸ்லாம் இருக்குது, எல்லாமே நான் வச்சுருக்கிறேன்.
ஆஹா. இப்
உங்களுக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக செய்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து நான் வந்து அந்த சம்மந்தப்பட்ட இந்த இந்த நெட்டில் எடுத்திருக்க ரெக்கார்டை வச்சு கொண்டு போய் சம்மந்தப்பட்ட இதில் போய் அப்ளை பண்ணணும், அப்படி தானே? பேர் இல்லாத பேர் இல்லாத பர்த் சர்டி பர்த் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை கொடுப்பாங்க கொடுப்பாங்கல்ல, கொடுத்தானே ஆகணும்.
இல்லை, அதுதான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆன்லைனில் முதல்ல அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துருங்க.
ஆன்லைனில் வந்து சர்டிஃபிகேட்டாக வரல, ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, பிறந்த ஊர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆ
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க.
ஆ
அதை நான் எடுக்கிறேன். என்ன ஊரில் பிறந்தீங்கன்னு தெரியுமா?
ஒரு தெரியும் தெரியும் தெரியும். அதில் போட்டு கூத்தாநல்லூர், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கூத்தாநல்லூர்.
திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கூத்தாநல்லூரா?
ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த ஏரியாவில் இப்போ நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதா எழுபத்தி ஒம்போதில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா அதிகபட்சம் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்கள் ரெக்கார்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸா இல்லை முனிசிபாலிட்டிலையா? முனிசிபாலிட்டியில்.
இல்லை, நீங்கள் வந்து முனிசிபாலிட்டி ஏரியாவில் தான் பிறந்திருக்கிறீங்க அப்போ.
ஆமாம், அதில் பழைய ரெக்கார்டு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, நான் கேட்கறதுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நகராட்சி மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நகராட்சினா நகராட்சியில் இருக்கும், மாநகராட்சினா மாநகராட்சியோடைய கண்ட்ரோலில் இருக்கும்.
ஆ ஆனால் நான் பிறந்தப்ப அது பேரூராட்சியாக இருந்துச்சு சார், கூத்தாநல்லூருங்கிறது.
கூத்தாநல்லூர்ன்றது பேரூராட்சியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒப்படைச்சிருவாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு ரெண்டு வருஷம்தான் பராமரிக்கக்கூடிய டைமு.
ஆமாம்.
அதனால பேரூராட்சியிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நியரஸ்ட் பாயிண்ட் உங்கள் வில்லேஜுக்கு உண்டான சார் பதிவாளர் அலுவலகத்தில் அதை ஒப்படைச்சிருவாங்க.
ஆ ஆ
அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் அவங்க மூலியமாக தான் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டைம் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு மனு கொடுத்து அந்த வில்லேஜுக்கு உண்டான சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்து உங்களுக்கு ரெக்கார்ட் இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னால் இந்த பத்திரம்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுவோமா அதானே சார்?
ஆமாம் ஆமாம்.
நம்ம கேட்டால் எங்கள்கிட்ட ரெக்கார்டு இல்லை, நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தாலுக்கா ஆஃபீஸை கை காட்டினாங்க.
ஓகே
தாலுக்கா ஆஃபீஸை கை காட்டினோன்னே அவங்க என்ன சொன்னாங்க, தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் வந்து கூத்தாநல்லூர் முனிசிபாலிட்டியில் ஒப்படைச்சிட்டோன்னாங்க.
ஓகே.
முனிசி முனிசிபாலிட்டி அப்ரோச் பண்ணப்போ நாங்கள் சொன்னாங்க, உங்கள் ரெக்கார்ட்லாம் இங்கே இல்லை, பழையபடி தான் அதான் அந்த செயின் இந்த இது மாதிரி தான், சர்க்கிள் மாதிரி தான்.
ம் ம்.
உங்கள் ரெக்கார்டு வந்து எங்கே இருக்குது? Sub register office.
Okay
இவங்க அவங்கள கை காட்டுறாங்க, அவங்க அவங்கள கை காட்டுறாங்க. அங்கே லாஸ்ட் பாயிண்ட்ல போனால் திருப்பி நம்ம ஃபர்ஸ்ட் எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அங்கே கை காட்டுறாங்க.
ஓகே, இப்போ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது எல்லாத்துக்கும் உண்டான நீங்கள் எங்கெங்கே மனு கொடுத்தீங்க
ம் ம் நானும் சும்மா ஓரலாக போய் கேட்டது தான், பேப்பர்லாம் எதுவும் பண்ணலை.
இன்னும்? ஆனால் நீங்கள் பேப்பராக எதுவும் பண்ணலை. அப்போ அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஆன்லைனில் போய் நீங்கள் செக் பண்ணீங்க இல்லையா, உங்களுடைய பிறந்த தேதி, உங்கள் அப்பா அம்மா பேர், உங்களுடைய பிறந்த தேதி, பதிவு எண்ணு, பதிவு செய்யப்பட்ட தேதிலாம் இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதோடைய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க, அனுப்புங்க.
ஆமாம், எல்லாம் இருக்கு.
நீங்கள் உள்ள வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ஒன்று உங்கள் அப்பா அம்மாவோட பேரை போட்டு செக் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போட்டு செக் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்கள் கிராமத்தை போட்டு செக் பண்ணிருப்பீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் போகிறதா இருந்தாக்கா அந்த ஹாஸ்பிட்டல் பேரை போட்டு செக் பண்ணிருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி செக் பண்ணதில் எதை மாதிரி செக் பண்ண